இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் முதல் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது சாதாரண ஆண்டாக இருந்திருந்தால், தேர்தல் இல்லாமல் இருந்திருந்தால் நானே இந்த ஏற்பாடை செய்திருக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் என் சார்பாக, என் குடும்பத்தின் சார்பாக, என் மகன்களோடு பங்கேற்கும் நிகழ்ச்சியாக நடத்துவது என்னுடைய வழக்கம். ஆனால் இன்றைக்கு தேர்தல் நடந்திருக்கும் நேரத்தில் மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் என்ற ஒரு விதிமுறைகள் நிலுவையில் இருக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எங்களால் ஏற்பாடு செய்ய முடியாது என்ற சூழ்நிலையில் இன்றைக்கு சையத் நைப்பாய் என்றவர்கள் இந்த ஏற்பாடை செய்வதில் உதவியதற்கு முதல் நான் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியோடைய முக்கிய நோக்கம் என்னை பொறுத்த வரைக்கும், நீங்கள் நல்ல காரணத்துக்கு செய்கிறீங்க. மௌல்வி விளக்கமாக கூறியிருக்கிறார். குரானில் இருக்கிற நல்ல கருத்துக்கள், நோம்போடைய முக்கிய காரணங்கள், அதோடைய அர்த்தம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆண்டுதோறும் சொல்வது, சமுதாயத்தில் நல்லிணக்கம் இருக்கணும் எல்லா வகையிலும். அது ஜாதி மதம் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் ஒரு நல்ல சமுதாயத்தின் அடையாளம் அனைவரும் நல்லிணக்கத்தோடு நல்ல எண்ணத்தோடு எல்லா நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று வேறுபாடு இல்லாமல் வாய்ப்புகள் உரிமைகள் எல்லாம் அனைவருக்கும் பெறுவது ஜனநாயக நாட்டுடைய அடிப்படை கொள்கை, அரசியல்வாதிகளுக்கு எங்களுடைய அடிப்படை கடமை. எனவே ஒவ்வொரு ஆண்டும் இந்த பணி செய்வது என் கடமையாக, மகிழ்ச்சி மிக்க ஒரு கடமையாக கருதி தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். முடிந்த அளவிற்கு என் குடும்ப வரலாற்றின் அடிப்படையில் உத்தமபாளையம் ஹாஜி கருத்துராவுத்தர் காலத்திலிருந்து எங்களுடைய குடும்பம் நெருங்கிய உறவு இருக்கிற ஒரு குடும்பம் என்ற அடிப்படையிலும், என் தாத்தா பிடி ராஜன் காலத்திலிருந்து இங்கே ஹீராபாய், அப்துல் காதர் உள்ளிட்ட அனைத்து குடும்பங்களுடன் நல்ல உறவு இருந்த ஒரு குடும்பமாகவும், நான் சட்டமன்ற உறுப்பினராக அரசியல்வாதியாக செய்ய வேண்டிய கடமையை மீறி என் குடும்பத்தின் வாரிசாக நான் செய்ய வேண்டிய கடமையாக, என்னுடைய மகிழ்ச்சி மிக்க ஒரு கடமையாக நான் கருதுகிறேன்.
எனவே இத்தகைய நிகழ்ச்சிகளில் ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்வதிலும் பங்கேற்பதிலும் நான் பெருமை அடைகிறேன். இந்த ஆண்டு என் மூத்த மகன் வெளிநாட்டில் படிப்பில் இருக்கிறதுனாலும் இளைய மகன் பொது தேர்வில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறதுனாலும் அவர்களால் வர முடியவில்லை. அடுத்த முறை முடிந்த அளவுக்கு அவர்களை இங்கே கூட்டிக் கொண்டு வருகிறேன். ஜமாத் தலைவர் அவர்கள் சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். நாம் சட்டமன்ற உறுப்பினர் கூறினது போல் தேர்தல் நேரத்தில் இதையெல்லாம் எங்களால் வாக்குறுதியெல்லாம் கொடுக்க முடியாது. ஆனாலும் வைத்த கோரிக்கைகளை முறையாக தேர்தல் முடிந்தவுடன் அவர் எழுதி கொடுக்கிறேன் இருக்காரு. அதை பரிசீலனை செய்து எங்கள் திறனுக்குள் இருந்தால் அதை செய்து கொடுக்கிறோம். 8 ஆண்டு இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். அதனால் திறனுக்குள் என்ன இருக்குது இல்லை என்பது இந்நேரம் உங்களுக்கு நல்லா தெரிந்திருக்கும். ஆனால் அதற்கு மேல் நான் கூற தேவையில்லை என்று கருதுகிறேன். உங்கள் அனைவரையும் சந்தித்ததிலும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றதிலும் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.